ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Tamil Nadu ஆளுநர் RN Ravi இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு.
ம். ஆமா. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பொங்கல் விழாக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து அந்த அழைப்பிதழ் ஒண்ணு வரும். தேநீர் விருந்துக்கு ஆளுநர் மாளிகையில நடக்கிறதுல.
ம் ம்
அதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தடவை வந்து தமிழக ஆளுநர் RN Ravi அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேல வந்து அந்த தமிழ்நாடு அரசோட லோகோ இருக்கும்.
ம்
அதை எடுத்துட்டு மத்திய அரசோட லோகோ வந்து வச்சிருக்காங்க.
ம்
போன முறை வந்து அங்க தமிழ்நாடு அரசு லோகோ தான் இருந்தது. கீழே வந்து தமிழ்நாடு ஆளுநர் அப்படின்னு தான் இருந்தது. இந்த தடவை அப்படியே மாத்திட்டாங்க.
ஆமா, மாத்திருக்காங்க. இதை வச்சுதான் எம்.பி சு.வெங்கடேசன் கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு அரசு அந்த முத்திரையில தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை இருக்கும், அதை தமிழ்நாடுங்கிறத பயன்படுத்தக்கூடாதுன்னு இவர் வந்து முத்திரையை மாத்தி வந்து சொல்லியிருக்காரு.
ஆ.
அதே மாதிரி தமிழக ஆளுநர், தமிழ்நாடு ஆளுநர், இதுலேயே வித்தியாசம் எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா வந்து தெரிஞ்சு வந்து போச்சு. இப்ப இந்த டீ பார்ட்டிக்கு போவாங்களா இல்லையாங்கிறது நமக்கு இப்பவே வந்து தெரியும்.
ம்.
திமுக கூட்டணிகள் ஆல்ரெடி வந்து ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம்னு எடுத்துட்டு ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திராவிடர் கழகமும் அங்கங்க ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப திமுகவுமே இந்த டீ பார்ட்டிக்கு போக மாட்டாங்கன்னு தான் வந்து தெரியுது.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப அதிமுக போகுமா இல்லையாங்கிறதான் ஹைலைட்டான பாயிண்ட்.
ம்.
ஏன்னா அண்ணாங்கிற பேரையும் விட்டுருக்காரு ஆளுநர். அது எழுதி கொடுத்ததுல அண்ணாங்கிற பேரு இருந்திருக்கு.
ம்.
இவன் கட்சி பேரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ம்.
இப்ப ஓனர் எதிர்த்துப்பாங்களா இல்ல ஓனர் ஆதரிச்சு போவாங்களா?
இல்ல, அவங்க ஆளுநருக்கு எதிராக எதுவுமே பேசலையே. முதல்வருக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் மரபை மீறி செயல்பட்டாரு, பேரவைத் தலைவர்கிட்ட பர்மிஷன் வாங்காம அவர் பாட்டு எந்திரிச்சு பேசிட்டாரு ஆளுநர் உட்கார்ந்துருக்கும் போதுன்னெல்லாம் பேசுறாங்க.
ஆமா ஆமா,
பட் ஆளுநர் வெளியே பாதியில எந்திரிச்சு போனதை பத்தி அவங்க வாயே திறக்கல. அதனால கலந்துப்பாங்கன்னு தான் தோணுது.
வா தெரியுது, கலந்துப்பாங்க நிச்சயம். அவங்க எத்துட்டா போக போறாங்க. அவர் கலந்துக்கலனாலும் சரி, ஓ பன்னீர்செல்வம் மொதல் ஆளா போய் வந்து கலந்துப்பாரு.
ம். அவர் போயிருவாரு உள்ள, நான் போறேன், நான் தான் அதிமுகன்னு காட்டுறதுக்காகவே.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பாருங்களேன், இது வந்து என்ன எழுதி கொடுத்தான்னு எனக்கு என்னங்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்ல.
ம். ம்.
எல்லாருக்குமே எழுதி கொடுத்து அந்த பிரிண்ட் அவுட் கையில இருக்கு.
ம்.
அந்த முன்னாடி அந்த ஐபேட்லயும் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த இதுலயும் இந்த டிஜிட்டல்லாவும் கொடுத்துருக்காங்க.
இதுல கொடுத்துருந்தாங்க.
அதுல படிக்க தெரியும், எடப்பாடி பழனிசாமி படிக்க தெரியும் இல்ல, அவர் ஒரு பக்கம் திருப்பினா இவரு அடுத்த பக்கம் திருப்பலாம்.
ம். இல்ல, அவர் என்னன்னா பக்கத்துல அவர் உட்கார்ந்து இருந்தாரா, என்ன எதுவும் பேசிடுவாரோ அப்படிங்கிற பயத்திலே உட்கார்ந்துருப்பாரா என்னவோ.
ஆமா, ஆனா நல்லா சமாளிச்சாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
சரி, சு.வெங்கடேசன் சொன்ன மேட்டருக்கு வரேன்.
ஆ.
சு.வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து தமிழ்நாடுங்கிற பேரை நீங்க பயன்படுத்த மாட்டீங்க, அப்ப தமிழ்நாடு மக்கள் கொடுக்குற வரி பணத்துல தானே வாடகை வீட்டுல நீங்க வந்து குடியிருக்கிறீங்க, உங்களுக்கு ரோசம்னா அந்த வாடகை வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓ, காலி பண்ணி போங்க அப்படின்ட்டு இருக்காரா?
ஆமா, எல்லாருமே இந்த கெட் அவுட் ரவிங்கிற ஹேஷ்டேக பயன்படுத்துறாங்கல்ல, கொஞ்சம் நாசூக்கான வார்த்தையில வந்து பயன்படுத்தி இருக்காரு சு.வெங்கடேசன்.
ஆமா, அது பயன்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு வந்து அந்த கெட் அவுட் ரவி ஹேஷ்டாக் இன்னைக்குமே இந்திய லெவல்ல வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு.
ஆமா,
இன்னொரு பக்கம் மாணவர்கள் வந்து போராட்டம், பல அரசு கல்லூரி மாணவர்கள் வந்து சேலம், சென்னை, திருவள்ளூர்னு பல மாவட்டங்கள்ல வந்து இன்னைக்கு போராட்டம் நடத்தியிருக்காங்க ஆளுநருக்கு எதிராக, ஆளுநர் வெளியேறணும் அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா, அதுதான் வந்து எல்லா பக்கமும் சென்னையில வந்து கெட் அவுட் ரவி அப்படிங்கிற அந்த போஸ்டர் இருக்குல்ல, சென்னை முழுக்க வந்து ஒட்டப்பட்டிருந்தது.
ம். ம்.
பிஜேபி எம்எல்ஏ வாணி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, கெட் அவுட் ரவின்னு ஏன் சொல்லி அவர் வந்து திருப்பி இது பண்றீங்க, அவர் ஒரு கருத்து சொன்னாருன்னா அதுக்கு நீங்க பதில் கருத்து கொடுங்க, போஸ்ட்லாம் அடிச்சு திருப்பி அவமானப்படுத்துறதா அப்படிங்கிறாங்க. நேத்துல இருந்து அக்கா வந்து அந்த அவமானப்படுத்துறதா அந்த வார்த்தையை வந்து எடுத்துக்கிட்டாங்க.
அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க நினைவுபடுத்திட்டே இருக்காங்க.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த போஸ்ட் விவகாரத்துக்கு பதில் சொல்லிட்டாங்க. இந்த அரசு முத்திரை விவகாரத்துக்கு கேள்வி கேட்டா அக்கா அப்படி நைஸா கிளம்பி போயிட்டாங்க.
ஓ! ஆமா. கையெடுத்து கும்பிட்டுட்டு விட்டுருங்கப்பான்ட்டு போயிட்டாங்க.
கிளம்பியிருக்காங்க.
ம். இன்னொரு பக்கம் ஹெச்.ராஜா இருக்கார்ல, அவர் வந்து நேத்து இத பத்தி பேசியிருக்காரு.
ம்.
ரொம்ப நாள் அமைதியாவே இருந்தாரு. நேத்து கிளம்பியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒண்ணும் புதுசு இல்ல.
ஆமா. ம்.
ஆளுநர்கள் வந்து சில வரிகளை விட்டுட்டு படிக்கிறது.
ம்.
ஆந்திரா, கேரளாலாம் ஏற்கனவே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்புறம் வந்து திராவிட மாடல், அமைதி பூங்கா இதெல்லாம் இல்லைன்னா நீங்க வந்து ஆளுநர் பேசுனதை அவை குறிப்புல ஏத்த மாட்டீங்களா?
ம்.
அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, Stalin is more dangerous than கருணாநிதின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
ம்.
அதை வந்து அவர் தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இதை இந்த வீடியோவை எடுத்து போட்டு திரும்ப வந்து ஊபிக்கள்லாம் வந்து பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. பாருங்க, நம்ம சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
ம். ஆமா.
ஆனா அந்த வீடியோல ஹெச்.ராஜா அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னாரு.
ம்.
Stalin is most immature CM அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. அது வந்து ஹெச்.ராஜா வந்து ரொம்ப நாள் கழிச்சு கொதிச்சு பேசியிருக்காரு ஆளுநருக்காக.
ம். ஆமா, அவர் எப்படி பேசணும், அதே மாதிரி சரத்குமார் நாட்டாம தீர்ப்பு எழுதியிருக்காப்புல, ஆளுநர் பண்ணது தவறுதான்னு சொல்லிட்டு நாட்டாமே தீர்ப்பு எழுதியிருக்காரு.
ம். ஓ! <laughs> ஓ! தீர்ப்பு எழுதியிருக்காரா?
அவர் வந்து ரம்மி ரவின்னு கிண்டல் பண்ணிருக்காங்கல்ல, அதே மாதிரி இவர் வந்து ரம்மி சரத்குமார்ல அவரு.
ஆமா, ரம்மி ஆடுக்கு வந்துட்டு இருக்காரு.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த போஸ்ட் அடிக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதை வச்சு எம்எல்ஏ கூட்டத்துல முதல்வர் மு.க.
ம். ம்.
ஸ்டாலின் வந்து அண்ணா அறிவாலயத்துல வந்து பேசியிருக்காரு.
ஆமா.
யாருமே ஆளுநருக்கு எதிராக இல்ல அவர் விமர்சனம் செஞ்சு சட்டமன்றத்துல பேசவே வேணாம் அப்படிங்கிறத வலியுறுத்தியே வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. போஸ்டர்களும் வந்து நீங்க அடிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமா, அதையும் தாண்டி காலையில எல்லா பக்கமும் போஸ்ட்லாம் அடிக்கப்பட்டிருக்கு.
ம். நைட்டே ஒட்டிட்டாங்க போஸ்டர். அந்த அளவுக்கு அந்த கெட் அவுட் ரவின்னு பெருசா ஒட்டியிருந்தாங்க எல்லா பக்கமும்.
ஆமா ஆமா. ஆனா இன்னைக்கு சட்டமன்றம் வந்து இரங்கல் தீர்மானத்தோட ஒத்திவைக்கப்பட்டது இல்ல, அதனால யாருமே அதை பத்தி பேசல.
ம்.
நாளைக்கு நாளைக்கு எதிர்பார்க்கலாம் ஆளுநர் பத்தி ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு.
அதான் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாருல, இவங்க பேச மாட்டாங்க.
இவங்க பேச மாட்டாங்க, நம்ம பேச வேணாங்க, நீங்க பேசணும்.
ம்.
உங்க கருத்தை வந்து பக்கத்துல இருக்கிற கம்யூனிஸ்ட்ல சொல்லுங்க, இல்ல காங்கிரஸ்ல சொல்லுங்க, இல்ல விடுதலை சிறுத்தைகள்ல சொல்லுங்க, இல்ல வாழ்வுரிமை கட்சிட்டு அவங்க நம்ம கருத்தை அவங்ககிட்ட சொல்லுங்க.
ம். ஓ!
அவங்க வந்து கோஷம் போட்டு வெளியே போகட்டும், நம்ம வந்து கப்சிப்புன்னு இங்க உட்காந்துருக்கணும்.
ஆஹா.
இதுதான் அரசியல் ஸ்ட்ராட்டஜி. அப்புறம் என்னன்னா, இன்னைக்கு வந்து சபாநாயகரை பார்த்து பேசியிருக்காரு எடப்பாடி கே பழனிசாமி.
ம்.
ஏன்னா அந்த மானிய கோரிக்கை அந்த விவாதம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அரசு கூட்டம் நடக்கும்ல, அலுவல் கூட்டம் நடக்கும்ல, அப்பவே வந்து எதிர்கட்சியோட துணைத் தலைவர் RB Udhayakumar தான், அவர் தான் நீங்க சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருந்தார் சபாநாயகருக்கு. கடிதத்தை வாங்கி வச்சு பதிலே சொல்லவே இல்லை.
ம்.
ஓபிஎஸும் போய் சபாநாயகரை பார்த்தாரு. ஆனா பக்கத்துல பக்கத்துல அப்பயே இருக்கை வந்து போட்டிருந்தாங்க. இப்ப தீபாவளிக்கு முன்னாடி கூடினப்பையும் பக்கத்துல பக்கத்துல இருக்கையை போட்டிருந்தாங்க. ஏடிஎம்காரங்க தர்ணாலாம் பண்ணாங்க.
ம்.
அதுக்கு சபாநாயகர் என்ன சொன்னா, எனக்கு தெரியும் யாருங்க உட்கார வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பதிலாம் சொல்லியிருந்தாரு. இப்ப என்னன்னா, நேத்தும் பார்த்தா பக்கத்துலேயே வந்து உட்கார்ந்துருக்காரு
ஓபிஎஸ்ஸும் இபிஎஸும் பக்கத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க.
பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்காங்க.
திரும்ப ஒரு லெட்டரை வந்து சபாநாயகர்கிட்ட வந்து கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்கு. எடப்பாடி பழனிசாமி நேர்லயே சந்திச்சு வந்து கொடுத்ததா சொல்றாங்க.
ம்.
ஓபிஎஸும் சந்திச்சதா வந்து தகவல்லாம் வந்து வெளியாகிருக்கு. தயவு செஞ்சு அவரை மாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆனா இது வந்து டிஎம்கேயோட பிளானுங்கிறது தெள்ள தெளிவா புரியுது.
ம்.
இப்படி மத்திய அரசாங்கம் வந்து அவங்களை வேணுங்கிறப்ப இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஆசை காட்டுவாங்க, யானை மலை நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி அடுத்த லெட்டர் வந்து கீழே இறங்கு அப்படிங்கிற மாதிரி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டு அனுப்புவாங்க.
<laughs>
அவருக்கு ஒரு சீசா காட்டுறாங்க, ஆசை காட்டி மோசம் பண்றது, திருப்பி ஆசை காட்டி மோசம் பண்றது மாதிரியே போய்கிட்டு இருக்கு.
ஆமா. அந்த மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு. <laughs> ஆமா.
ஆனா
இன்னைக்கு வந்து சபாநாயகரை வந்து எடப்பாடி தரப்பு எம்.எல்.ஏக்கள்லாம் போய் சந்திச்சிருக்காங்களாம்.
ம்
சந்திச்சு அந்த இடத்த வந்து நீங்க ஆர்பி உதயகுமாருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்களாம்.
ம்
ஆனா இந்த கூட்டத்தொடர்ல அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ஆமா ஆமா, நம்ம தான் ஆல்ரெடி சொன்னோம்ல, அப்படியே பண்டிகைக்கு முன்னாடி சட்டமன்றத்தை கூட வேண்டியது.
மாத்தலாம் மாட்டாங்க அப்படின்ட்டு. ம். <laughs>
பண்டிகையோட மக்கள்லாம் ஃபுல்லா போக்கஸ் அங்க வச்சிருப்பாங்கல்ல, இவங்களை பத்தி பேச அணுக மாட்டாங்களே, அப்படியே சட்டமன்றத்தை வந்து முடிச்சிட வேண்டியது.
ஆமா. ம். ஆமா. இன்னும் 2 நாள் தானே?
தீபாவளிக்கு முன்னாடி அதான் நடந்தது, இப்பயும் அதான் வந்து நடக்குது.
3 நாள். ம்.
இப்போ ஆல்ரெடி நேத்து வந்து ஆளுநர் உரை, இன்னைக்கு வந்து இரங்கல் தீர்மானம், அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை முதல்வர் மு.க.
ம்.
ஸ்டாலின் பேசுவாரு, நாளைக்கு 2 நாள் வந்து நடக்க போகுது.
அவ்வளவுதான். அதோட முடிஞ்சிருது.
ஆமா, அதோட வந்து முடியுது. ஓபிஎஸ் சார் பேசியிருக்காரு பாத்தீங்களா, தேர்தல் ஆணையம் அழைப்பு கொடுத்துருக்காங்கல்ல ஜனவரி 16ஆம் தேதி.
ம். ஆமா. அந்த செயல் விளக்க கூட்டம் ஆர்விஎம் வந்து எப்படி செயல்படுதுன்னு, அதுக்கு அதிமுக தரப்புல இருந்து யாரு போறா அப்படிங்கிறத விரைவில் அறிவிப்பேனுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவர் தரப்புல இருந்து சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்கன்னு யாரையாவது.
ஆமா.
போர்டு சண்டையெல்லாம் வேற நடக்கும், பார்க்கணும்.
ஆனா வந்து ஓபிஎஸ் அழைப்புதல் போகவே இல்லை.
ம். ம்.
ஏன்னா அந்த மெசஞ்சர்கிட்ட திருப்பி அப்படியே கொடுத்துட்டு இருக்கு அதிமுக அலுவலகத்திலிருந்து.
இபிஎஸ் தரப்பு. ஆமா.
அப்ப எப்படி ஓபிஎஸ் எங்க வாங்கினாரு அந்த லெட்டரை?
ஏதாவது ஜெராக்ஸ் அடிச்சு வாங்கிட்டாரா யார்ட்டையாவது? ஏதாவது வாங்கிட்டு வரோம் இந்த மாதிரி ஜெராக்ஸ் யார்ட்டையாவது கொடுங்க சார் அப்படின்னு.
ஆமா, சத்யபிரகாஷ் சட்டை போய் அவரே வீடு தேடி போய், ஐயா நான் தான் அந்த அட்ரஸ்ல இருக்கிற ஆளு, ஒருங்கிணைப்பாளர், நான் தான் உரிமையா, நான் அந்த வீட்டுக்கு என்னால போக முடியாது, என்கிட்ட கையில விடுங்கன்னு வாங்கிட்டு போறோ.
ஆ. சாவி என்கிட்ட இல்லை சார், நீங்க வந்து லெட்டர் ஆனா எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாலும் வாங்கியிருப்பாரு.
ஆமா, ஆனா ஜனவரி 16 ஓபிஎஸ் தரப்பு போவாங்கன்னு தான் சொல்றாங்க.
ம்ஹும்.
பாப்போம் அந்த காமெடி நடக்குதா இல்லையாண்டு ஜெயக்குமாரும்.
உள்ள விடுவாங்களா? போவாங்க, உள்ள விடுவாங்களா?
ஆனா பாத்தீங்களா, போன முறை இதே மாதிரி தேர்தல் ஆணையம் கூட்டம் வச்சப்ப கோவை செல்வராஜும் ஜெயக்குமாரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இப்போ கோவை செல்வராஜ் திமுக பக்கம் போயிட்டாரு.
ஆமா.
இப்ப யார் வருவாங்கன்னு தெரியல ஓபிஎஸ் தரப்புல இருந்து.
ஆமா. ம். ஆமா. இந்த வாட்டி ஒரு ஆளை அனுப்பி வைக்கணும்ல.
பட் அந்த ஆளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ம்.
இவர் அடுத்த டைம் வந்து தேர்தல் ஆணையம் கூப்பிடுறா வேற கட்சிக்கு போயிருப்பாரு.
ஆமா, வாய்ப்பு இருக்கு. இவர்கிட்ட இருக்க மாட்டாரு, எங்க போயிருவாரு.
ஆமா,
இந்த தடவை யார் போறாங்கிறத பார்ப்போம்.
கே நேரு ஒருத்தர் மண்டையில சட்டார்னு அடிக்கிற வீடியோ வந்து சமூக வலைத்தளத்துல பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
பிஜேபி காரங்க தான் எடுத்து மாறி மாறி வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க திமுகல இருந்து என்ன சொல்லுவாங்க, சும்மா செல்லமா தட்டினாருங்க அப்படிம்பாங்க.
ஆனா அடி டமார் வந்து விழுகுது.
பயங்கரமான அடி.
ஓகே, யார் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருச்சி நிருபர் இளங்கோவன், நவீன் இளங்கோவன் அவர்கிட்ட கூப்பிட்டு வந்து கேட்டோம்.
நவீன் இளங்கோ.
என்னைக்கு நடந்திருக்குன்னா 6ஆம் தேதி இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு.
தண்ணீர் தேக்க தொட்டியோடைய திறப்பு விழா.
ஆமா, பெரிய மிளகு பாறை அப்படிங்கிற கிராமத்துல தண்ணீர் தேக்கத்தை வெட்டி திறப்பு விழால தான் இது நடந்திருக்கு.
ஆமா, 95 லட்ச ரூபா மதிப்புல அந்த தண்ணீர் தேக்க தொட்டி வந்து கட்டியிருக்காங்க. அதுல என்னன்னா, முதல்ல அமைச்சர் தான் திறந்து வச்சிருக்காரு. எல்லாருக்கும் பெண்களுக்கெல்லாம் சில்வர் குடம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த சில்வர் குடத்துல கொடுத்தது மட்டும் கிடையாது, வெறும் குடம் அவங்க கொடுக்க முடியும். தண்ணீரோட தொட்டி திறந்து வச்சிருக்கோம், டேங்குள்ள தண்ணி இருக்கு, குடம் காலியா தானே இருக்கு, புடிச்சே கொடுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்து அங்க இருக்கிற கவுன்சிலர், 54வது வார்டு கவுன்சிலர் புஷ்பராஜ் இருக்காருல்ல, அவர் தான் புடிக்கிறாப்புல சில்வர் குடத்துல புடிச்சு ஆளுநர் இவர் அமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு.
புடிச்சே கொடுத்துரும். ம். அதை வாங்கி இவர் கொடுக்குறாரு.
அமைச்சர் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இதுதான் அந்த போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல புஷ்பராஜ் லேட் பண்ணிட்டாப்புல,
தண்ணி அது பைப்பு லேட் ஆயிருக்கும். சரி.
டென்ஷன் ஆயிட்டாரு.
ம்.
டம்முன்னு ஒரு அடியை போட்டு சீக்கிரம் குடு குடத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வைரல் ஆயிடுச்சு இது.
ஆமா, அது பயங்கரமா வைரல் ஆயிருச்சு.
ஆமா, என்ன இருந்தாலுமே திமுக வந்து சுயமரியாதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அங்க அவ்வளோ பேர் நின்னுட்டு இருக்காங்க, பொதுமக்கள் நின்னுட்டு இருக்காங்க, கலெக்டர் வந்து நின்னுட்டு இருக்காரு, எம்.எல்.ஏ நின்னுகிட்டு இருக்காங்க, மாவட்ட செயலாளர் நின்னுட்டு இருக்காங்க.
மாவட்ட ஆட்சியர் கூட நின்னுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா,
எல்லார் முன்னிலையிலையும் வந்து ஒரு கவுன்சிலர் வந்து சடார்னு ஒரு அடி அடிச்சிருக்காரு.
அடி அடிச்சா அது சுயமரியாதைக்கு இழுக்கல்லவா?
ஆமா, அவரு மேடையில முன்னாடி ஏன்னு பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, ஏய் என்னம்மா போயா வாயா அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. இப்ப செயல்ல இறங்கியிருக்காரு.
ஆமா.
அடுத்த வருடம் இன்னும் மேபி ஆக்ஷன் காட்சிகள்லாம் பார்க்கலாம். கே நேருட்டு இருந்து
ஆமா.
விஜயகாந்த் மாதிரி செவுத்து ஏதாவது கால் வச்சு ஏதாவது கவுன்சிலரை தட்டி விடுறாங்கிறது போக போதான் தெரியும்.
தெரியும். ஆமா, அந்த தண்ணீர் தொட்டியை பத்தி பேசும்போது புதுக்கோட்டை மாவட்டம் அந்த இறையூர் கிராமத்துல அந்த தண்ணீர் தொட்டியில மலம் கலந்த சம்பவம் இருக்குல்ல, அதுல வந்து 70 பேர்கிட்ட வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க காவல்துறை.
ம் ம்
தனிப்படை அமைச்சு அதை விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. 70 பேர்கிட்ட இதுவரையும் விசாரணை முடிச்சிட்டோம், இன்னும் 10க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து விசாரணையில் ஆஜராகணும்னு வந்து சம்மன் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இன்னும் வேகப்படுத்துவோம் விசாரணையை, சீக்கிரம் வந்து அதுல என்ன நடந்ததுங்கிறத நாங்கள் வெளியே கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா, சீக்கிரம் விசாரிங்க.
அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இவ்வளவு நாள் ஆச்சு, 2-3 வாரம் ஆச்சு, அப்போ வேகமா செயல்பட்டாங்க.
ம்.
சீக்கிரம் விசாரிச்சு உரியவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அப்பதான் எல்லாருமே பயப்படுவாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்களா, ஆ ராசா அவர் வந்து நீதிமன்றம் வந்து கூப்பிட்டு அனுப்பியிருக்கு.
ம். ஆமா, 2015ல வந்து ஆ ராசா வந்து வருமானத்துக்கு அதிகமா வந்து சொத்து வாங்கி சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருந்தது.
ம்
அதுல வந்து கடந்த மாதம் தான் அவர் உட்பட ஒரு 6 பேர் மேல குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்
இன்னைக்கு வந்து அந்த வழக்குல வந்து எம்.எல்.ஏ எம்பிக்கள் மீதான குற்றத்தை விசாரிக்கிற சிறப்பு நீதிமன்றத்துல வந்து இன்னைக்கு ஆஜராயிருந்தாரு ஆ ராசா. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணை ஆரம்பிச்சது.
ம்
ஆனா வந்து பிப்ரவரி 8ஆம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சுட்டாங்க. போக போக தான் இந்த வழக்கு எப்படி போகுதுங்கிறத வந்து நம்ம பார்க்கணும்.
ம். இப்ப தமிழ்நாட்டுல என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த துணிவுக்கு டிக்கெட் கிடைச்சதா, வாரிசுக்கு டிக்கெட் கிடைச்சதா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போலாமா அப்படிங்கறதான் பெரிய பிரச்சனை இளைஞர்கள் மத்தியில போய்கிட்டு இருக்கு. இந்த ஆளுநர் சண்டை, ஸ்டாலின் சண்டை அவங்களுக்கு தெரியுமா என்னங்கிறதே தெரியல.
ஆமா.
ஆனா அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டு படம் போறதுல என்ன பிரச்சனையே தெரியல ரெண்டு ரசிகர்களுக்குமே.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, நாளைக்கு காலையில 1 மணில இருந்தே ஷோலாம் ஆரம்பிக்கிறாங்களாம்.
ஆரம்பிக்கிறாங்க.
ஒவ்வொரு டிக்கெட்டுமே வந்து 2000 ரூபாங்கிறாங்க, 3000 ரூபாங்கிறாங்க. இது சென்னை ரேட்டு மட்டும் நான் சொல்றேன். அது ஒரு ஆமா.
ம். வெளியூர்கள்லயும் ரூ. 1000 கிட்ட வித்துட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு வந்து அரசு, தமிழ்நாடு அரசுல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிக விலைக்கு டிக்கெட் விற்கக்கூடாது, நடவடிக்கை எடுக்கணும். ஆனா எல்லா டிக்கெட்டும் வித்து தீந்துருச்சு. இவ்வளவு லேட்டா வந்து சொல்லியிருக்காங்க.
ஆமா, யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
ஆனா ஒரு டிக்கெட் 2500 ரூபாயா?
ஆமா.
இவங்கதான் வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்ய போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இதோட டிக்கெட் விற்கிறது வந்து தெரியாதா? மேல இருக்கிற அந்த ரெண்டு சூப்பர் ஸ்டார்களுக்கும் ரெண்டு ஸ்டார்களுக்கும் வந்து தெரியாதா?
ஆமா. அவங்களுக்கும் தெரியும். அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
தமிழ்நாடு அரசுக்குமே தெரியும். ஆனா இவ்வளவு லேட்டா சொல்லியிருக்காங்க பாருங்களேன்.
ஆமா,
இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, பேனர் வைக்கக்கூடாது அப்படின்லாம்.
பாலபிஷேகம் பண்ணக்கூடாதுன்ட்டு
ஆனா பேனர்லாம் வச்சுட்டாங்க. எவ்வளோ லேட்டா வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க.
வச்சுட்டீங்களாப்பா? எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. சரி, இப்ப அறிக்கை நம்ம விடுவோம்.
ஓகே, இப்ப சொல்லு, ஒரு அறிக்கையை விடுவோம் அப்படின்ட்டு விட்டுருக்காங்க.
அப்புறம் என்ன, பாலபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்களா? அந்த இப்ப நாங்க சொல்றோம் டிக்கெட்லாம் வித்து முடிச்சாச்சு.
ம்.
எத்தனை ரூபாய் வித்தீங்க? 2000 தான் வித்தீங்களா? சரி, ஓகே, யாரும் அதிக விலை கேட்க கூடாதுன்ட்டு இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அறிக்கை வந்து கொடுக்கறது தமிழ்நாட்டு அரசுல இருந்து.
அப்ப எங்களுக்கு கொஞ்சம் ஆமா, ஆமா, ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு என்ன சொல்லிருக்காங்கன்னா, இப்ப பாருங்க, 11ல இருந்து 12 வரைக்கும் காட்சி, 1 மணி காட்சி, 4 மணி காட்சி எல்லாம் போகுது.
ம்.
ஆனா 13, 14, 15, 16லாம் வந்து சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி இல்லையா?
ஆமா. ஆனா அதுக்கு நிறைய தியேட்டர்ல வந்து 4 மணி 5 மணிக்கெல்லாம் டிக்கெட் வித்துட்டாங்க. ஏதாவது பேசி 2 நாள்ல திறக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 13ஆம் தேதியும் வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, பொங்கல் பரிசு 1000 ரூபாயை வங்கி கணக்கில் செலுத்தலாமே நீதிபதி கேட்கிறாரு.
ஐயா வேணாம்ங்க ஐயா, மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்க.
சம்மன் 2023 உங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வர போகுது?
என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது? இதுக்கு முன்னாடி 2022ன்னு எழுதுறதுக்கு பதிலாக இனிமே 2023ன்னு எழுதுவோம், அவ்வளவுதான்.
இப்ப நிறைய பேருக்கு 2021 எழுதிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, 22ன்னு எழுதிட்டு இருக்காங்க.
அது பழகணும். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பது என்பது நம் மைண்ட் வாய்ஸை மற்றவங்களுக்கு சத்தமாக கேட்க வைக்கிற யுக்தி அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன் பழனிசாமி இப்படி வெக்கமே இல்லாம கவர்னருக்கு முட்டு கொடுக்கிறியே, நாளைக்கு உங்க ஆட்சியிலையும் இப்படி குடைச்சல் கொடுத்தா என்ன பண்ணுவ?
நாங்க ஆட்சிக்கு வந்தாதானே.
இதோ வந்துட்டேன்.
இன்னைக்கு யாருக்கு விருது கொடுக்கலாம்னா ஆளுநருக்கே திருப்பி கொடுக்கலாம்.
ம்.
ஆனா ஆளுநர் போன வாரத்துல இருந்து நம்ம அவார்டை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு இருக்காரு.
வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காரு.
அதனால வந்து இன்னைக்கு வாரிசு நாங்க தான், அதிமுகவுடைய வாரிசு நாங்க தான் சொல்லிட்டு ஓபிஎஸ் சிபிஎஸ் இருக்காங்களே, இடத்த மாத்தி ஆகணும், ஆர்பி உதயகுமார் தான் என் பக்கத்துல உட்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அப்பாவை பார்த்துருக்காரு.
இரட்டையர்கள்.
இல்ல இல்ல ஏன்டா அதுதான் நான் தான் அதிமுகவுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால இருவருக்கும் வாரிசு அப்படிங்கிற விருதே கொடுத்துடலாம்.
ம்.
அதாவது ட்ரெண்டா இருக்குல்ல வாரிசு.
ஆமா, ட்ரெண்டா இருக்கு, அதே கொடுத்துடலாம். அதிமுகவோட வாரிசு யாருங்கிறது வந்து வழக்கு வேற போயிட்டு இருக்குல்ல, அந்த இடைக்கால பொதுச் செயலாளர் வழக்கு.
ஆமா,
இப்போதைக்கு இவங்களுக்கு வாரிசு 2 பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்துடலாம்.
ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.